டேய், டேய், சட்டி தெளியுதுடா, டேய். அடே, விட்றா, சட்டி தெளியுதுடா. வணக்கம், உங்கள் கடல் தாய் மகன். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம கருவாடு வச்சோம்ல, அந்த கருவாட்டை சம்பளம் வச்சாச்சு. இப்போ இரவு சாப்பாடை தான் நம்ம வீடியோல பார்க்க போறோம். சாப்பாடை சாப்பிட்டுட்டு அங்கே நம்ம வலையை பிடிச்சிருவோம். நம்ம நீங்கள் நம்ம கடலுக்கு 8 பேர் வந்திருக்கோம். 8 பேர் உட்காந்து ஒன்று போல சாப்பிட்றது தான் நம்ம வீடியோவில் பதிய போகிறோம். இப்போ பாரு, சம்பளம் வச்சுட்டு கொண்டு வந்திருக்காங்க. சம்பளம் பாருங்க எப்படி இருக்குன்னு. கட்டா சம்பளம் பயங்கரமா இருக்கு.
நம்ம பயங்கரமா இருக்கு.
அள்ளி அள்ளி அள்ளிங்க அள்ளி வைங்க சாப்பிடுறது. இப்போ நாங்கள் வந்து எப்படின்னா சர சரன்னு ஸ்பீடாக சாப்பிட வேண்டியிருக்கு. எங்களுக்கு டைம் இல்லை. ஒரு நாங்கள் ஒரு 5 நிமிஷத்தில் சாப்பிட்டுட்டு வேகமாக வலையை பிடிக்கணும். நாங்கள் 7 மணிக்கெல்லாம் வலையை பிடிச்சி வாங்கினா தான் எங்களுக்கு நாங்கள் வலையில வாங்கி முடிக்கிறது நல்லா இருக்கு. அதான் நிறையா விட்டுருக்கோம். அதனால 7 மணிக்கெல்லாம் வலையை கண்டிப்பாக நான் வலையை பிடிச்சிருவோம் இரவுல. பா பயங்கரம்.
இந்த பாருங்க முள்ளு
வேற லெவலில் இருக்கு. நம்ம எப்படின்னா இந்த மலையில தேன் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, இது எப்பவுமே கிடைக்காத விஷயத்த அந்த மாதிரியா தான் இருக்கு.
எனக்கு வேணும்.
அது என்ன கொம்பு தேனை வச்சா மலையில எடுக்கிறது
சரிங்களா?
கொம்புத்தேன் தான்.
அந்த மாதிரி கொம்பு தேனை ரொம்ப டேஸ்டா இருக்கு.
என்ன ருசி
நம்ம எப்படின்னா இந்த அளவுக்கு நம்ம எப்பவும் அதிகமாக சாப்பிட மாட்டோம். கரெக்டா கருவாடு வளர்த்தா இன்னைக்கு நம்ம வந்து விரதத்தை முடிச்சுட்டு மீன் சாப்பிடலாம்னு நினைக்கிறக்காண்டி அன்னைக்கு அந்த கருவாடு நம்ம போட்டிருந்தோம், காய போட்டிருந்தோம். அதான் நீங்கள் சாப்பிட்றோம்.
இப்பெல்லாம் ருசியா இருக்குன்னு நினைச்சு கூட பார்க்கலப்பா.
வேற லெவலில் இருக்கு. கருவாடு மட்டும் தான் தொட்டு சாப்பிட்டாலே ஒரு பீஸை வச்சு ஒரு ஆள் அசால்ட்டாக சாப்பிட்டு எழுந்திரிச்சிடலாம். அப்படிப்பட்ட கருவாடு பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம சிக்கன் கிரேவி மாதிரி அள்ளி ஓடுது எல்லாருக்கும். கருவாடு மோந்து பார்த்துக்கிட்டே சாப்பிட்ற பொருள் தான் கருவாடு. தின்னு பார்த்து சாப்பிடல. கருவாடை வந்து எப்பவுமே மோந்துக்கிட்டே சாப்பிடலாம் தான் சொல்லுவாங்க பெரிய ஆளுங்க. நாம அப்படி ஒரு பட்ட கருவாடு வந்து இன்னைக்கு கிலோ கணக்கில் வயிற்றுக்குள்ள போகுது. பாருங்க, சட்டி உள்ள எல்லாருக்கும் அள்ளி வச்சிருக்கு.
இதே கருவாடு முடிஞ்சிட்டியா?
பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கருவாட்டை வந்து வீட்டுக்குள்ள வச்சு பார்த்தா ஒரு மாதம் வச்சு சாப்பிடுவாங்க. அப்படியே ஒவ்வொரு பீஸாக எடுத்து எடுத்து வச்சு ஒவ்வொரு டைம்லையும் சமைச்சு சாப்பிடுவாங்க. நீங்கள் நமக்கு வந்து ஒரு கடலில் ஒரு வேலைக்கே ஓடுது. அந்த அளவுக்கு ரொம்ப வேற லெவல் வேற லெவலில் இருக்கு.
வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க,
அதான் முள்ளு இந்தா வாங்க,
ஆட்டு எலும்பு கூட இவ்வளவு டேஸ்டா இருக்காது. இங்க பாருங்க, அப்புறம்
ஆட்டு எலும்போடைய ருசியான முள்ளு. இந்த முள்ளு நம்ம உறிஞ்சு சாப்பிட்றதுல அவ்வளோ டேஸ்டாக இருக்கு. அந்த முள்ளுல அவ்வளோ ஒரு தேன் மாதிரி இருக்கு.
நீ பார்த்துருப்பிய, ஏன் இந்த முள்ளை இப்படி ருசி உறிஞ்சு உறிஞ்சு இப்படி இது பண்ணுறாங்கன்னு. இப்போ தேனை பார்த்தீங்கன்னா தொட்டு தொட்டு ருசியாக நக்குவோம். அது மாதிரி தான் இந்த கருவாட்டில் வந்து சதை பகுதியோட அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். ஆனால் அதுக்கு மேலே வேறு லெவலுன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி இந்த முள்ளு பகுதியில் உள்ள சதை வந்து ரொம்ப ருசியாக இருக்கும். அதில் உள்ள சாருமே வந்து நம்ம உரிய உரிய உறிஞ்சிக்கிட்டே சொல்லணும். அந்த முள்ளை கூட கீழே விட மனசு வராது. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
கருவாடு மாதிரி அவரு நான் எத்தனையோ வெரைட்டியில் எத்தனையோ விதமான சாப்பிட்டு இருந்தாலும் அந்த கருவாடுன்னு சொல்றது வந்து முழுமையான ஒரு விரதம் முடிஞ்சதுக்கு ஒரு இணையான சாப்பாடு. எத்தனை நாள் மீன் திங்காம இருந்தாலும் நம்ம மீன் தின்னுட்டோம்னு சொல்ற ஒரு காட்டுற விஷயமே அந்த கருவாடு மட்டும்தான். அது நினைவாக தான் நம்ம அந்த கருவாடை காயப்பட்டிருந்தோம். வேற லெவலில் இருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு கடலுக்கு வராதவங்கள்னா ஒரு அதிர்ஷ்டம் செய்யாதவங்களா இருப்பாங்களுக்கு.
நீ நம்ம இடத்துல 3 பேர் வரல கடலுக்கு சோமலின்னு சொன்னாங்க. ஆமா, அதனால அவங்களுக்கு இந்த கருவாடு கிடைக்க வாய்ப்பு இல்லை.
அவங்கெல்லாம் அதிர்ஷ்டம் இல்லாம தான்.
அவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு எச்சி ஊறிடுறவங்களுக்கு. ஏன்னா நம்ம கருவாடு நம்மளும் சேர்ந்தானே காயப்பட்ட கருவாடு வாங்க மாட்டீங்க சொல்ல மாதிரி தான் இருக்கேன்.
அது மெயினாக சேசுறது நாக்கு
வேற லெவலில்.
அவங்க.
அது எப்படின்னா கருவாட்டில் சாப்பிட்றதுக்கு மற்ற இதில் சாப்பிட்றதுக்கு எப்படின்னா வயிறு பெருசானாலும் வயிறு நிறைய மாதிரியே இருக்கும்.
அடிப்பொடி கருவாடு.
கருவாட்டில் மட்டும் சாப்பிட்டோம்னா மற்ற பொருள்லாம் நம்ம நார்மலாக தான் சாப்பிடுவோம். ஆனால் கருவாட்டில் சாப்பிட்டோம்னு வச்சுங்களேன், வயிறு நம்ம வந்து ஒரு 3 நேரம் நம்ம ஆவரேஜாக ஒரு நேரம் சாப்பிட்ற மாதிரியே 3 நேரம் சாப்பிட்டா தான் நமக்கு திருப்தியாக தெரியும். அந்த அளவு சாப்பாடு எடுக்கும். கருவாட்டுக்கு மட்டும் சாப்பாடு எடுக்கிறது வந்து கடுமையாக எடுக்கும். 4 நேரம் 3 நேரம் சாப்பிட்ற மாதிரியா இருக்கும்.
சரியான சாப்பாடு.
இப்போ நாங்கள் இப்போ வெட்டின இந்த கருவாட்டையை, இந்த கட்டை கருவாடையை வீட்டுகளில் மேக்ஸிமம் இல்லைன்னு சொன்னால் ஒரு மாதம் வரை சமைப்பாங்க. அது ஒரு பீஸை வெட்டி வெட்டி அது குழம்புக்கோ இந்த மாதிரி கிரேவி வைக்கிறதுக்கோ மற்றபடி பொரிக்கிறதுக்கோ ஒரு பீஸை வெட்டி வெட்டியே அது மாதிரி சொன்ன மாதிரி மோன் மோன் சாப்பிட்டு வந்து வயிறு நிறைஞ்சிரும். மற்ற தொடுக்கறி தேவையில்லை. அந்த ஒரு தொட்டுக்கறிலே வந்து அவங்களுக்கு எல்லாம் சரியாயிரும். அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நாங்கள் இப்போ அந்த ஒரு கட்டை கருவாட்டு கட்டாவையே இது பாருங்க எத்தனை பேர் சாப்பிட்றோம்னு.
ஒரு 3 கிலோ இருக்கு அந்த கட்டா.
இது எங்களுக்கே பத்தல.
ஆளுக்கு ஒரு சைடு பிடிச்சி அடிப்பொடி கருவாடு.
சட்டியே தேஞ்சிருமோ இன்னைக்கு, அதான் நடக்குமா இன்னைக்கு.
பாருங்க மக்களே, நாங்கள் பொய் சொல்லல. இது நாங்கள் மதியம் வச்ச இது விலை மீன் குழம்பு. இந்த மீன் கூட யாரும் எடுத்து சாப்பிடல. நீ நினைச்சிருப்பிய விலை மீன்னா வந்து அதான் விலை மீனா நீங்களும் மீன் வளர்ந்துருப்பிய.
ஆமாப்பா, இது மாதிரி இருக்கு. ஒரு ஆளு
அப்ப
அதை கூட எடுத்து யாரும் சாப்பிடல. இந்த கருவாடு தான் இப்ப எல்லாரும் ருசி சாப்பிடுறாங்க.
சோறு சோறு.
சரியான டேஸ்ட்டுப்பா.
இந்த மாதிரி அப்படியே மறந்து போயிருந்தோம்.
இதான் ஜாக் ஜாக்குன்னு அவ்வளோ கருவாடு நின்றுட்டு இல்லையா? வயிறா ஓட போகுது இருமையா.
வேற லெவலுங்க.
உங்களுக்கு எல்லாமே சரி.
கண்டிப்பா இங்க எத்தனையோ விதமான சாப்பாடு நீங்க சாப்பிட்டுருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த மாதிரி கருவாடு வாங்கி ஒரு நேரம் சாப்பிடுங்க.
இந்தா இப்ப. உங்களை
ஒரு நேரம் சாப்பிட்டோம்னா நமக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மறக்காத அளவுக்கு ஒரு இனிமையான ஒரு சுவையா இருக்கு. யாரா இருந்தாலும் மிஸ் பண்ணிடாதீங்க, கண்டிப்பா வாங்கி டேஸ்ட் பண்ணி பாருங்க.
பாத்துக்கிடுங்க.
போதும், போதும். எங்க சட்டியில் உள்ள கருவாடையே காணோம். இன்னும் வருவாங்க கூட்டம்.
ஆமா. குழம்பு கீழே
ரசம்யா.
எப்பா குழம்பு கீழே
கொஞ்சம் கொஞ்சம்
குழம்பு கீழே கொட்டுனீங்க.
கை காலை சுண்ட வச்சு அஞ்சு குடிக்கிறது கை விடக்கூடாது.
கை விட்டு
இப்போ ஒருத்தர்
ஒரு சம்பவம் ஆகி போச்சு. கையெடுத்துக்க. எப்படியும் பாத்தீங்கன்னா நான் கருவாடு தின்னுக்கிட்டே இருந்தோம். கருவாடு சட்டியில முடிஞ்சு போச்சு. ஆனா கேமரா மேல மறந்துட்டோம். அந்த அளவுக்கு கருவாடு இனிமே போட்டு கருவாடு கொஞ்சமா இருக்குன்னு சொன்னா சோத்த போட்டோம். ஆனா கருவாடு முடிஞ்சு போச்சு. அவன் எப்படி ஆள் புதுசுனால கேட்க மாட்டேங்க. எனக்கு என்னப்பா எனக்கு இல்லாம வச்சுட்டு என்ன மத்த ஆளுக்கு என்ன சண்டை ஓட்டுருப்பாங்க.
சரியான காமெடி.
இருந்தாலும் என் சட்டியை தொட்டே சாப்பிட்டுலாம் கருவாடுனால.
உங்களுக்காண்டி பாருங்க, உங்களுக்காண்டி மச்சான் கருவாடு வச்சிருக்கேன். நான் தைரியமா இருக்கு.
நீங்க
அடே.
என்ன சொன்னீரு? என்ன சொன்னீரு?
எத்தனை நிமிஷம் இருக்கு? டேய், டேய், சட்டி தெளியுதுடா, டேய். அடே, விட்றா, சட்டி தெளியுதுடா. அடே, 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 அவனுக்கு வேணும். டேய், டேய், டேய்.
ம்.